ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி நடந்தது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து குஜராத்தி குழி பனியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சுருக்கோம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து தயிர் ஒரு சின்ன கப்பில் ஒரு எடுத்திருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தோசை மாவு அளவு பதத்துக்கு இருந்தால் போதும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதை. இப்போ நம்ம வந்து ஒரு பாக்கெட்டு ஈனோ போட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன வெஜிடபிள் வச்சுருக்கோம்னா கேரட்டு, பச்சை மிளகா, குடை மிளகா, வெங்காயம், இது எல்லாமே நம்ம அப்படியே போட்டுக்க போகிறோம். பச்சையாக தான், வதக்க போகிறது கிடையாது. கேரட்டு இப்போ வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பாதி லெமன் போட்டுக்கலாம். ஏன்னா தயிர் போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இப்போ பணியார கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். முன்னாடி ஒரே
இப்போ இதை மூடி போட்டுக்கலாம்.
வந்துடுச்சு. நம்ம வந்து திருப்பி விட்டலாம் இதை. ஆமாம், மூடி வைக்கலான்னு ஒரு டைமு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இந்த டைம் எடுத்துடலாம் எல்லாத்தையும். குஜராத் குழி பனியாரம் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம். Bye bye.
Bye bye.